என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த காலகட்டத்தில் பிரபலமாக பேசப்படுற ஒரு விஷயம் QUANTUM PHYSICS என்றும் நம் அனைவரும் அறிந்ததே. இந்த அறிவியலுக்கு பின்னால் இருக்கும் ஆன்மீகம் என்ன? இந்த அறிவியலும் ஆன்மீகமும் எவ்வாறு ஒத்துப்போகிறது? இன்றைய காலகட்டத்தில் விஞ்ஞானிகள் எவ்வாறு செயல்படுகிறார்கள்? 5000 6000 வருடங்களுக்கு முன்னாடி தோன்றிய நம்ம மெய்ஞானிகள் எனப்படும் நம் சித்தர்கள் ஆராய்ந்த அறிவியல் என்ன என்பதை பற்றி சில நேரம் ஆராய்ந்து பார்க்கலாம் என்ற ஒரு முயற்சி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறோம். சித்தர்களும் குவாண்டம் பிசிக்ஸும். நம்மில் பலருக்கு சித்தர்களை பற்றி நன்கு தெரிந்திருக்கும். அவர்களை நாம் ஒரு ஆன்மீகவாதியாகவும் நல்ல பாடல்களை போதித்தவர்களாகவும் இறை வழிபாட்டை கற்பித்தவர்களாகவும் தமிழ் மொழியில் கை தேர்ந்தவர்களாகவும் சித்துக்கள் பல செய்பவர்களாகவும் இறை தூதுவர்கள் என்றே நமக்கு தெரியும். ஆனால் அவர்கள் மாபெரும் அறிவியலாளர்கள். அதுபோல் ஒவ்வொரு அறிவியலாளர்களும் சித்தர்களே. ஆம், நீங்கள் கேட்பது சரிதான். அறிவியல் மேதைகளும் சித்தர்களே. அவர்களுள் இருக்கும் ஒற்றுமை மற்றும் குவாண்டம் பௌதிகத்தின் ஒற்றுமையை பார்ப்பதற்கு முன் சிறிது அறிவியலை அறிந்து கொள்வோம். அறிவியலில் பொதுவாக இரண்டு வகை அறிவியல் உள்ளது. இதை ஆங்கிலத்தில் இன்வென்ஷன் அண்ட் டிஸ்கவர் என்பர். தமிழில் உருவாக்கப்பட்டது மற்றும் கண்டறியப்பட்டது என்பதே. இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம்தான் என்ன? ஒரு பொருள் இதற்கு முன்பு இந்த உலகத்தில் இல்லாமல் புதிதாக உருவாக்குவதை இன்வென்ஷன் என்கிறோம். ஒரு பொருள் இந்த உலகத்தில் ஏற்கனவே உள்ளது, அதை ஒருவர் கண்டறிந்தால் அதற்கு பெயர் டிஸ்கவர் என்கிறோம். அதாவது கண்டுபிடிக்கப்படும் பொருள் என்கிறோம்.
நமக்கு தேவை உலகத்தில் இல்லாத ஒரு பொருளை உருவாக்குவதாக சொல்லப்படும் இன்வென்ஷன் என்பதே. சரி, இதற்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். கிரஹம் பெல் தொலைபேசியை உருவாக்கினர். எனக்கு ஒரு கேள்வி உள்ளது. இந்த உலகத்தில் இல்லாத எந்த ஒரு பொருளை கொண்டு தொலைபேசியை உருவாக்கினார்? அவர் உபயோகப்படுத்திய மரம், பித்தளை, இரும்பு, செம்பு என்று அனைத்து பொருட்களும் இந்த உலகத்தில் இருந்துதானே எடுக்கப்பட்டது. அப்போது அவர் எதை உருவாக்கினார்? எதையும் அவர் உருவாக்கவில்லை. இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்களை அவர் இணைத்தார், அவ்வளவுதான். அது எப்படி? அந்த பொருட்களை இந்த இடத்தில் இணைக்க வேண்டும் என்று அவருக்கு கூறியது யார்? இதற்கு விடை அவரது மனமே. அவர் மனம் ஆனது அந்த தொலைபேசியை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே நிலைப்பாட்டில் தூக்கமின்றி, சில நேரம் உணவின்றி, அசைவின்றி, மற்ற எண்ணங்களின்றி, கட்டிய மனைவியை மறந்து, பெற்ற பிள்ளையை மறந்து இத்தனை இழப்புகளையும் சந்தித்த பிறகுதான் அவர் அந்த தொலைபேசியை கண்டறிந்தார். இது நம் சித்தர்களின் நிலையுடன் ஒத்து போகுதல்லவா? அதனால்தான் அவர்களும் சித்தர்களே என்று கூறினோம். அப்படி அறிவியல் மேதைகளும் சித்தர்களும் ஒன்று என்றால் அவர்களது படைப்புகளும் ஒன்றாகத்தானே இருக்கும். அதேபோல் சில அறிவியல் ஆய்வாளர்கள் கண்டறிந்த சில பொருட்களே அல்லது சில கோட்பாடுகளோ நாளடைவில் புதிய முன்னேற்றத்தை பெறுகிறது. சித்தர்களும் தாங்கள் அறிந்த நிலைகளை மற்றவர்களுக்கு உபதேசித்து அவர்களது உபதேசமும் அடுத்த கட்டத்திற்கு செல்கிறது. அறிவியல் ஆய்வாளர்கள் எந்த ஒரு பொருளை ஆராய்ந்தவர்கள் அந்த பொருள் நுண் நோக்கியின் மூலம் அந்த பொருளில் உள்ள சிறிய அணுக்களை ஆராயத் தொடங்கிய பின்புதான் அறிவியல் வளர்ச்சி அடுத்த கட்டத்திற்கு சென்றது. அறிவியல் உலகம் நாளுக்கு நாள் புதுமையான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்துகிறது. ஆனால் பல்வேறு புதிய அறிவியல் விளக்கங்கள் தமிழர் மரபில் உள்ளது. சித்தர் ஞானத்துடன் ஒத்துப்போகிறது. சித்தர்களின் பாய்ச்சல்கள், தியான முறைகள், குண்டலினி சக்தி, மருந்தியல், ஆன்மீக யோசனைகள் ஆகியவை தற்போதைய QUANTUM PHYSICS விதிகளுடன் ஆழமான தொடர்பு கொண்டவை. நாம் சித்தர்களின் தத்துவங்களும் QUANTUM PHYSICS, அதாவது குவாண்டம் பௌதிகத்தின் உண்மைகளும் எந்த அளவுக்கு ஒத்துப்போகின்றன என்பதை காண்போம்.
சித்தர்கள் என்பவர்கள் வெறும் துறவி குழு அல்ல. அவர்கள் அறிவியல் மற்றும் ஆன்மீகத்தின் உயரிய அறிஞர்கள். தமிழ் சங்க காலத்திலேயே சித்தர்கள் இயற்கை மருத்துவம், ஜீவனின் ஆழ்ந்த உண்மைகள் மற்றும் பரம்பொருளின் நிலை குறித்து ஆராய்ந்துள்ளன. 18 சித்தர்கள் முக்கியமானவர்கள். அவர்கள் அகத்திணை மற்றும் புறத்திணையை ஒற்றுமையாக்கி பார்த்தவர்கள். சித்தர்கள் கூறியது, உலகம் மாயை, ஆனால் மாயையை புரிந்தால் உண்மையை புரிந்து கொள்ளலாம். இந்த கருத்து குவாண்டம் பௌதிகத்தின் சூப்பர் பொசிஷன் மற்றும் அப்சர்வர்ஸ் எஃபெக்ட் உடன் ஒத்துப்போகிறது. குவாண்டம் பௌதிகம் என்றால் என்ன? குவாண்டம் பௌதிகம், அதாவது QUANTUM PHYSICS என்பது பொருள்களின் மிக நுண்ணிய, அதாவது மைக்ரோஸ்கோபிக் வியூ சொல்றோம் இல்லையா, அந்த நுண்ணிய அளவில் செயல்படும் விதியை பற்றிய ஒரு அறிவியல் துறை. வேவ் பார்ட்டிகல் டுவாலிட்டி, பொருள் ஒரே நேரத்தில் துகளாகவும், அதாவது ஒரு பார்ட்டிகலாகவும் அலைவீச்சாகவும் இருக்கலாம். அதாவது அலைவீச்சு என்பது வேவாகவும் இருக்கலாம். சூப்பர் பொசிஷனிங், அதாவது சூப்பர் பொசிஷன், ஒரு துகள் ஒரே நேரத்தில் பல நிலைகளில் இருக்கலாம் என்பதே. அப்சர்வர்ஸ் எஃபெக்ட் என்பது என்ன? ஒரு பொருளை கவனிக்கும் விதம் அதன் தன்மையை மாற்றிவிடும் என்பதுதான் அப்சர்வர்ஸ் எஃபெக்ட். குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட், அதாவது இரண்டு துகள்கள் எந்த தூரத்திலும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்புடையதாக செயல்பட முடியும். இதுதான் குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் என்றார்கள். இந்த கோட்பாடுகள் பல வழிகளில் சித்தர்களின் கருத்துகளுடன் ஒத்துப்போகின்றன. சித்தர்களின் அறிவியல் கலந்த ஆன்மீகமும், அதாவது சித்தர்கள் பார்வை மற்றும் குவாண்டம் பற்றி விரிவாக அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை தொடர்ந்து இணைந்து இருங்கள். கலந்து ஆராய்வோம், கலந்து தெளிவடைவோம். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். எங்கள் தொகுப்புகள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.